Sir, தொடர்ந்து தேசிய கட்சிகள் கூட கூட்டணி வச்சுட்டு வர்றோம். ஆனா வெற்றி பெற வரையும் தான் நம்மளை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, அதுக்கப்புறமா கழட்டி விட்டுறாங்க, தமிழ்நாட்டை கண்டுக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
யார் பாஜகவை பொறுத்தவரை தான்
பாஜகவில் காங்கிரஸ் பாஜக ரெண்டு பேரும் தான் சொல்றாங்க.
இல்லை, அவர் பாஜகவை சொன்னதாகத்தான் நான் ஏற்றுக்கொள்வேன். ஏனென்றால் தப்பித்தவறி சில சமயங்களில் நம்முடைய எடப்பாடி உண்மையை கூட சொல்லிவிடுகின்றார்கள். நீங்கள் பாஜகவை பொறுத்தவரையில் அவர்கள் எதிரியாக முதலில் நினைப்பது தன்னுடைய எதிர்கட்சிகளை அல்ல, தன்னுடைய கூட்டணி கட்சிகளை. அவர்களை எப்படி மட்டம் தட்டுவது, அவர்களை எப்படி கபலீகரம் செய்வது, அவர்களை எப்படி முடிப்பது என்றுதான் நீங்கள் கடந்த கால ஒரு 5-6 கால வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டும் உறவோடும் இருந்ததோ அந்த கட்சியெல்லாம் ஏன் முடிந்தது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியினால் தான். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே ஒரு நாணயமான ஒரு கட்சியாக இருக்க முடியாது. காரணம், மோடியை பொறுத்தவரையில் அவ்வளவு பெரிய நாணயமான ஆள். மோடியை பெரிய உத்தமர் புத்தர் என்றெல்லாம் சொன்னார்கள். கடைசியில் பார்த்தீர்கள் என்றால் அந்த நிலக்கரி ஊழலிலே 6000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கின்றது. மிகப்பெரிய ஊழல் 5Gயிலே நடந்திருக்கின்றது. மிகப்பெரிய ஊழல் எல்லாம் நடந்தது யாருடைய காலத்திலே என்று சொன்னால் நம்முடைய மோடி அவர்கள் காலத்திலே தான். அதற்காக தான் மக்கள் இப்போது பாடம் புகட்டி இருக்கின்றார்கள். காரணம், மக்கள் கொஞ்சம் பரிதாபப்பட்டு இதுதான் நாட்டின் நிலைமை, தெரிந்து புரிந்து அது ஏற்ப நடந்து கொள் என்று ஒரு எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதையும் மீறி நான் மாற மாட்டேன் என்று அவர் சொன்னால் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி நிற்கின்ற இடங்களில் எல்லாம் இனிமேல் இந்தியாவில் டெபாசிட்டே போகக்கூடிய அளவிற்கு மோசமாக போய்விடும்.
சார், தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாவது இவிஎம் மிஷின் மேல காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளுக்கு நம்பிக்கை வந்திருக்குதான் நேற்று மோடி பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. ஏன்னா மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து இவிஎம்ல மோசடி பண்றாங்கன்னா சொன்னீங்க. இப்ப இந்த முடிவுகளை ஏத்துக்கிறீங்க.
நான் கட்சியின் சார்பாக சொல்றதை விட நான் என்னை பொறுத்தவரையில் நான் ஒத்துக்கொள்கின்றேன். காரணம், 2-3 சுற்றில் போன தேர்தலில் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்த நம்முடைய மோடி 3-4 சுற்றில் பின்னடைவு ஏற்பட்ட காரணத்தால் ஏதோ ஓரளவுக்கு உண்மை இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இன்னொன்னு, அதிகமான இடங்களை பாஜக தான் பெற்றிருக்கு, காங்கிரஸ் குறைவான இடங்கள் தான். ஆனா அவங்க காங்கிரஸ் வந்து தாங்கள் வெற்றி பெற்றது போல நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அவரே சொல்றாரு, மோடியும் சொல்றாரு. இது வெற்றியா பாக்குறீங்க? ஏன்னா அவங்க மீண்டும் மூன்றாவது முறையா
வெற்றி தான். நாங்கள் போன தடவை இருந்தது எவ்வளவு, இப்போது நாம் என்ன எண்ணிக்கை, இப்போது 100 எட்டி இருக்கின்றோம். பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் போது இந்த 100 என்று 110 வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே போன முறை நாங்கள் எவ்வளவு இருந்தோம், இப்போது எவ்வளவு இருக்கின்றோம் என்பதை பார்க்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தான். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் போன முறை எவ்வாறு இருந்தார்கள், இப்போது எவ்வாறு இருந்தார்கள் என்று பார்த்தால் இந்த தேர்தலிலே மிகப்பெரிய தோல்விதான். எலெக்ஷனுடைய ஆரம்பத்திலே என்ன சொன்னார்கள்? 400 வாக்குகள், 400 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்ல இந்த மோடியின் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவுக்கு இதில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது தெரியும். ஆகவே உண்மையான வெற்றி என்பது காங்கிரசுக்கும் அதனுடைய கூட்டணிக்கும் தான். தமிழகத்தை பொறுத்தவரையில் 39 இடங்களிலும் இன்று நாம் ஜெயித்திருக்கின்றோம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாப்புலாரிட்டிக்கும் அவரோட உழைப்புக்கும் கிடைத்த வெற்றி தான். ஏனென்றால் போன முறை கூட ஒரு தொகுதியை நாம் இழந்தோம், அது நான் தான் தோற்று போன தடவை. ஆகவே இந்த தடவை பாண்டிச்சேரியும் சேர்த்தி 40க்கும் 40, அதுவும் குறிப்பாக எங்களுடைய முன்னாள் IAS அதிகாரி செந்தில் அவர்கள் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று சொன்னால் தமிழகத்தில் எவ்வளவு பெரிய வெற்றிக்கு கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்கள்தான் காரணம். காங்கிரஸ் பேரியக்கம் என்பது அவருக்கு நன்றி கடன்பட்ட ஒரு இயக்கமாக நாங்கள் இருக்கின்றோம்.
சார், தொடர்ச்சியா அந்த
சார், இப்போ ஒரு முரண் இருக்கு சார். இந்த நிதிஷ்குமார் வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கணுன்றாரு, பிஜேபிக்கு இது உடன்பாடு கிடையாது. டிடிபி வந்து முஸ்லிம்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணுன்றாங்க, அதுவும் பிஜேபிக்கு உடன்பாடு கிடையாது.
4%.
இந்த முரணோட இவங்களால கொண்டு செலுத்த முடியும்.
முடியாது. அதைத்தான் நான் சொல்கின்றேன். ஏனென்றால் அவர்களுடைய இரண்டு பேருக்கும் இடையே எதில் அவர்கள் உடன்பட முடியும் என்றால் பணம் பேரத்தில் அவர்கள் உடன்பட முடியும். ஒரு 500 கோடி குடிக்கின்றேன் அவர்கள் சொன்னால் இல்லை இல்லை 1000 கோடி எனக்கு வேணும் என்று அவர்கள் சொல்லலாமே ஒழிய, இந்த அடிப்படை கொள்கைகள் இருக்கின்றது. இந்த ஜாதி வாரியாக கணக்கெடுப்பது அல்லது முஸ்லீம்களுக்கு ஒதுக்கீடு செய்வது போன்ற ரெண்டு விஷயத்திலேயும் நம்முடைய நாயுடு அவர்களும் நிதிஷ் அவர்களும் காம்ப்ரமைஸை செய்து கொள்ள முடியாது. அப்படி செய்தால் அவர்கள் அவர்களுடைய மாநிலத்தில் பெற்றிருக்கின்ற அந்த வெற்றி என்பது மிக விரைவில் காணாமல் போய்விடும். அதை உணர்ந்தவர்கள் தான் இரண்டு பேரும். ஏனென்றால் இரண்டு பேருக்கும் என்ன என்றால் அரசியல் அனுபவம் அதிகம் உண்டு, அதை விட பேரம் பேசுகின்ற திறமை ரெண்டு பேரும் அதிகம் உண்டு.